அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஃபஜருக்கு ஓதினால் இஷாவுக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் சஹர் முடிச்சுட்டு ஃபஜருக்கு பாங்கு சொன்ன பிறகு இந்த திக்ரை மட்டும் நீங்கள் நெஞ்சில் கை வச்சு 71 முறை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் தூரமாக்குறான். உங்களுடைய கடன்கள் நீங்குது, உங்களுடைய நோய்கள் நீங்குது, இன்னும் உங்களுடைய சிரமங்கள் லேசாகுது. நாள் முழுவதும் தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தும். நாம் நினைப்பதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். இன்னும் நாட்டங்கள் நிறைவேறுது. அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கை தேடி வந்து கொடுக்குறான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ர் என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம், யா ஃபத்தாஹு, வெற்றி அளிப்பவனே, வெற்றியின் கதவுகளை திறப்பவனே. வைகறை தொழுகைக்கு பின் ஒருவன் இதனை தன் கையை நெஞ்சிலே வைத்துக்கொண்டு 71 தடவை ஓதினால் அவனுடைய உள்ளம் தூய்மையுறும், நாட்டங்கள் நிறைவேறும், இரணம் அதிகரிக்கும், கவலை நீங்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு, வைகறை தொழுகை அப்படின்னா ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு தான் நீங்கள் நெஞ்சில் கையை வச்சுக்கிட்டு யா ஃபத்தாஹு அப்படின்னு 71 முறை ஓதுங்க. அன்றைக்கு நாள் முழுவதும் அல்லாஹ் உங்களுடைய எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். உங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்கும், நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இன்னும் உங்களுடைய விருப்பங்கள் அன்று இரவுக்குள் உங்களுக்கு பூர்த்தியாகுது. ரிசுக்கு உங்களை தேடி வருது. இதை தவிர நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம கேட்குற எல்லாமே இந்த சின்ன ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய இந்த திருநாமத்தில் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே கட்டாயம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இந்த சிறந்த அல்லாஹினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.